வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். கோவில் திருவிழா தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் நடந்தேறிய திரௌபதி அம்மன் தீமிதி திருவிழா பார்க்கலாம். அமாவாசை கழித்து வளர்பிறையில் திரௌபதி அம்மனுக்கு காப்பு கட்டி கோவில் திருவிழா ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு உபயதாரர்கள் எடுத்து செய்வாங்க. பதினஞ்சு குடும்பம் பத்து குடும்பத்துக்கு மேலே சேர்ந்து ஒம்பது நாள் திருவிழா. அவங்கவுங்க உபயத்தை நல்லா ஆட்டம் பாட்டத்தோட சந்தோஷமாக கொண்டாடினாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. கோவில்கள்லாம் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரித்து டெய்லியும் வான வேடிக்கையோடு சாமி திருவீதி உலா வரும். காலையில் சாமிக்கு அபிஷேக ஆராதனையும், மதியம் மூணு மணிக்கு மேலே பாரதம் படிக்கிறதும், ஏழு மணிக்கு மேலே சாமி திருவீதி உலா வர்றதும், நைட்டு பத்து மணிக்கு பாரத தெருக்கூத்து. பத்து நாளும் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். பத்து நாள் திருவிழா இருந்தாலும் எல்லா நாளையும் நம்மளால் கலந்துக்க முடியாது. இரண்டாவது நாள் திருவிழா எங்கள் வீட்டு திருவிழா, அன்னைக்கு போனால் அதோட லாஸ்ட் அன்னைக்கு நெருப்புக்கு போயிட்டு கலந்துக்கணும். வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை பார்த்து பேசிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வேடிக்கை பார்க்க கிளம்பி வந்துட்டோம். அம்மாவும் நீங்கள் பசங்களை கூட்டுட்டு போயிட்டு பாருங்கள், அதுக்கு தானே வந்திருக்கீங்க, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிளம்பி நானும் பிள்ளைங்களை கூட்டுட்டு வந்துட்டோம் துரியோதனன் படுகளம் பார்க்கறதுக்கு. எங்கள் ஊரில் திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாலாம் நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. கோவில் கும்பாபிஷேக வீடியோலாம் போட்டிருப்பேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு கோவிலும் இப்போ திருவிழா நடந்துட்டு வருது. அதனால் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன். பசங்கள்லாம் பக்கத்தில் நின்றுட்டு என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கும் ஞாபகம் இல்லை சரியா, தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, கம்முன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். துரியோதனனுக்கு ஆப்போசிட் அரவான் இருக்கும். அரவானுக்கு கோழிலாம் காவு கொடுப்பாங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே வந்துட்டாங்க. துரியோதனனும் பீமனும் இங்கே வேஷம் போட்டுக்கிட்டு போர் புரியிறாங்க. லாஸ்ட்டில் துரியோதனனை பீமன் அழிச்சிடுவார். ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. தூரம் தள்ளி நின்று தான் பார்த்தாங்க. திடுக்கு திடுக்குன்னு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆக்ரோஷமான இது வரும். இதெல்லாம் முடிஞ்சதும் பாஞ்சாலி சபதம் விட்டாங்க இல்லையா, என் கூந்தலை நான் வந்து வார மாட்டேன், தலையில் பூலாம் சூட மாட்டேன், உன்னை கொன்னுட்டு தான் நான் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் செஞ்சுப்பேன்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து இப்போ நிறைவேற்றுறாங்க. அதை வந்து ஊரில் இருக்க பெரியவங்க, அதாவது பஞ்சாயத்து தலைவருங்க செய்வாங்க. திரௌபதி அம்மனுக்கு அவங்க கூந்தலில் உதரத்தை பூசி கூந்தலை நல்லா முடிஞ்சிட்டு பூ நிறைய எடுத்து சூடி விடுவாங்க.
சூடி விட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்கள கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி தான் இங்கே செஞ்சாங்க. இதுக்கப்புறம் திரௌபதியை வேஷம் போட்டுட்டு ட்ராமா ஆடினாங்க இல்லையா, தெருக்கூத்து, அவங்களுக்கு இப்போ செய்வாங்க. அவங்களுக்கும் அவங்க முடியில் உதரத்தை எடுத்து பூசி அவங்க முடியை நல்லா முடிஞ்சு விட்டு அவங்களுக்கும் பூ நிறைய சூடி விடுவாங்க. அவங்களும் அதை சூடிட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி அவங்க காமிச்சிட்டு வருவாங்க. இதுதான் அங்கே நடந்தது. இதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு கோவிலுக்கு கிளம்பி வந்துட்டோம். இவங்களுக்கு முடிஞ்சதும் அதுக்கு பின்னாடியே காந்தாரி வந்து அழுவாங்க. அழுதுட்டு தொடப்பம் முறம் இதெல்லாம் வச்சு பெருக்கி வாரி கொட்டுவாங்களாம். அது வந்து ஐதீகமாக அப்படி தான் செய்வாங்களாம். வாரி வாரி அங்கே இருக்கவங்க மேலே பெருக்கி வாரி கொட்டுவாங்களாம். இவங்க தான் காந்தாரி. கோவிலுக்கு வந்துட்டோம். வந்து சாமிக்கெல்லாம் புண்ணியதானம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்தது கோவிலில் பொங்கல் வைக்கணும். வீட்டுக்கு போயிட்டு பொங்கல் கூடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிட்டோம். இது சக்தி கரகம். சக்தி கரகம் எடுத்துகிட்டு வந்து கோவிலில் வச்சு கொலு நிறுத்திட்டு பூக்குழியில் இறங்கிறதுக்கு தயாராகிறாங்க. மறுபடியும் சக்தி கரகத்தெல்லாம் எடுத்துட்டு நல்லா கோவிலை சுற்றி வராங்க. கோவிந்தா கோவிந்தான்னு மேளதாளத்தோடு நல்லா கோஷம் போட்டுக்கிட்டு சுற்றி வராங்க. இப்போ பூக்குழியில் இறங்கிறத பார்க்கலாம். புராண கதைகள்லாம் எனக்கு அதிகம் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வருது. இதுதான் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் எங்கள் ஊர் பள்ளிக்கூடம். இதில் நானும் படிச்சிருக்கேன். இங்கே பெரிய பெரிய ஆலமரம்லாம் மூணு மரம் இருக்கும். இப்போ இருக்கிறது ஒரு மரம் மட்டும்தான் இருக்குது. பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வருது.
சக்தி கரகத்தை தூக்கிட்டு இப்போ மூணு சுற்று சுற்றி வந்துட்டாங்க. பூக்குழியெல்லாம் மேலே தாளத்தோட பம்பை உடுக்கையோட சுற்றி வந்துட்டு இப்போ கோவிந்தா கோவிந்தா சொல்லிட்டு பூக்குழியில் இறங்கி வராங்க. சக்தி கரகமும் பின்னாடி விநாயகர், கிருஷ்ணர் இன்னும் இருக்க சாமிங்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க இறங்கி முடித்ததும் தான் அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தவங்களாக காப்பு கட்டி இருக்கவங்க எல்லாமே இறங்கி வருவாங்க. பூக்குழியில் இறங்கிட்டு கோவிலில் போயிட்டு ஒரு சுற்று சுற்றி வந்து சாமியெல்லாம் உள்ளே வைக்கிறாங்க. சக்தி கரகத்தெல்லாம் மூலஸ்தானத்தில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு உள்ளே சாமியெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் பூக்குழியில் இறங்குறவங்களாம் எல்லாம் இறங்கி சேஃப்டியாக வந்தாங்க. திருவிழாலாம் ரொம்ப சந்தோஷமாக நடந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தது. மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனந்த கண்ணீரும் கண்களில் வந்துடுச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் ஊரில் தீமிதி திருவிழா நடந்தது. இது வந்து நம் திண்டிவனம் நிகழ்ச்சியில் எங்கள் ஊர் திருவிழா வந்தது நியூஸில். கோவில் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.